சரவணபவாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ.
முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு சத்ரு சம்ஹார வேல் பதிகங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஷண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. அப்பமுடன் அதிரசம் பொரி கடலை துவரை வடை அமுது செய் இப முகவனும் ஆதி கேசவன் லக்ஷ்மி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தர்வர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணி தன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கணமான தேவதைகள் முழுவதும் வாழ்க. சப்த கலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்ஹார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பர சிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்து திரிசூலி திரிகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குலிச ஓங்காரி ரீங்காரி ஆங்காரி ஓங்காரி ரீங்காரி அம்பா முந்தி கந்தாமணி முக்குண சுந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதானி மூவுலகும் ஆன ஜோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினாரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்மார வேலே. மூறிவுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழு மந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணித்து அமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பகுவாயில் கொப்பளத்திடு விடங்கள் கோல கையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய வர வினை பிடித்து வீரமுடன் வாயினாற் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொளும் சிறகடித்தே எடுத்து தரும் விதமான தோகமயில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்மார வேலே.
உக்ரமுள தாருகன் சிங்கமா சூரனும் உன்னதற்குரிய அரியா சூரன் உத்தி கொளும் அன்னி முகன் பானு கோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்கு விடக்கரி புரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்று உழலவே தொக்கு தொகு திதிதி திதிதிமிண்டு டுடுடு டகுகுகு டிகு துந்தி மிகுதகு குதி தி குதை தோத்தி மிடங்கு குகு டிங்கு குகுகுகு சங்கு என தொந்தம் கவந்தம் ஆட சங்கரமேடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினாரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்மார வேலே. அந்தியில் பேச்சு உருமணி காட்டேரி அடங்காத பகல் இருசியும் அகோர கண்டம் கோரகண்டம் சூன்யம் வில்லி அஷ்ட மோகினி பூதமும் சந்தியான வசுகுட்டி சாந்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்ததலறி திரு வெண்ணிறு காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று செந்நிறு தணிகை மலையில் சந்ததம் கல்யாண சாயுஞ்ச பதம் அருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினாரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்மார வேலே. கண்ட விட பித்தமும் வெப்பு தலைவலி வெடிப்பு இருமல் காமாலை சூலை குஷ்டம் கண்ட மாலை தொடை வாழை வாய் புற்றினோடு கடினமாம் பெருவியாதி அண்டோநாத சுரம் சீத வாத சுரம் ஆறாத பிளவை குன்மம் அடங்காத விரும்பஃது மேகமுடனால் உலகத்தில் 8000 பேர் கொண்டதொரு நோய்களும் வேல் என்று உரைத்திட கோவென ஓலமிட்டு குலவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்குவிடும் குருபரன் நீறு அணிந்து சண்ட மாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினாரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்மார வேலே. மகமேரு உதயகிரி அஸ்திகிரியும் சக்கரவாளகிரி நிடத விந்தம் மகா உக்ரதர நரசிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு வதன சுமவா ஜெகம் எடுத்திடு புட்ப தந்தம் ஐராவதம் சீர் புண்டரிக் குமுதம் செப்பு சாருவ பூமி மஞ்சனம் சுப்ரதீப வாமனம் ஆதி வாசுகி மகாபதுமன் ஆனந்த கார்கோடன் சொற் சங்க பால குளிகள் தூய தக்கன் பதும சேடனோடு அரவெல்லாம் துடித்து பதைத்து அதிரவே தகதகவெனம் நடனமாடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினாரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்மார வேலே.
திங்கள் பிரம்மாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடு சித்திர புத்திரர் மௌலி அகலாமல் இருபாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்தமாதர் இரு தாள் பணியவும் மகாதேவர் செவி கூர பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்கள் ஆறும் கொங்கை களபம் புனுகு சவ்வாது மணிவள்ளி குமரி தெய்வயானை உடனே கோதண்டபாணியும் நான்முகனும் புகழ் குலவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரம் அணியும் பங்கயகரம் குமர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினாரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்மார வேலே. மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வராதி ஒரு ஏழும் வரல வலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரவஞ்ச மாரி எழத் தூளியான கொண்டன் இரமேனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்து எறிந்து அண்டர்பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினங்குடி யோகம் அருணாச்சலம் கைலை தணிகைமலை மீதில் உறை ஆறுமுக பரம குருவாம் சண்ட மாருத கால சம்மார அதி தீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினாரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்மார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதிய முத்தம் செய்யும் பொற்கோபுரத்து ஒளியும் வான் மேவு கோவில் அழகும் உச்சி தமதான திரு ஆவினன்குடி வாழ் உம்பரிட முடி நாயக உக்ர மயில் ஏறி வருமுருகா சரவண பவா ஓங்கார சிற்சொரூப வேல் அச்சுத கிருபாகரா ஆனை முறை செய்யவே ஆழியை விடுத்து ஆனையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரி கிருஷ்ணா ராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினாரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சம்மார வேலே. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.